வணக்கம், welcome to Surya Academy. நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா எக்கனாமிக்ஸ் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். புது புத்தகம், அதாவது பத்தாவது சமச்சீர் கல்வியில் வந்திருக்கிற புது புத்தகத்தை பிரகாரம் நம்ம பாடங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம். புது புத்தகத்தில் மூணாவது பாடம் வந்துட்டோம். இது வந்து உணவு தானியங்கள் பற்றி பேசக்கூடிய ஒரு பாடம். ஏற்கனவே இன்ட்ரடக்ஷன் பார்ட் பார்த்துட்டோம். இப்போ வந்து மூணு புள்ளி ரெண்டு, அதாவது உணவு தானியங்களின் கிடைத்தல் மற்றும் அணுகுதல், Availability and access to food grains, இதை பற்றி தான் இந்த பாடத்தில் படிக்க போகிறோம். நல்லா பாருங்கள். ஒரு நாட்டில் உள்ள மக்களுக்கான உணவு பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும் உணவின் அளவை மட்டும் பொறுத்தது இல்லை, சரிங்களா? உணவு பாதுகாப்புங்கிறது உணவு அளவை மட்டும் பொறுத்தது அல்ல, உணவுப் பொருளை வாங்கிறதுக்கான சக்தியும் இருக்கணும், அதுக்கான காசு இருக்கணும், சரிங்களா? ஒரு சாதாரண மக்களும் போய் வாங்கணும், அதே சமயம் சூழலும் ஆரோக்கியமாக இருக்கணும். இதை எல்லாத்தையும் சார்ந்தது தான் உணவு பாதுகாப்பு அப்படின்றாங்க, சரிங்களா? பிற வளர்ச்சியை போலவே உணவு பாதுகாப்பு அதை பற்றிய வளர்ச்சியும் நம்ம நாட்டோட வளர்ச்சியின் செயல்முறையுடன் தொடர்பு கொண்டது அப்படின்றாங்க. ஃபுட் செக்யூரிட்டி இருக்குல்ல, அதோட வளர்ச்சியும், ஏன்னா தேவையான அளவு உணவும் வந்து சேமித்து வைக்கணும், அதுவும் நம்ம நாட்டோட வளர்ச்சியை பற்றி தே தொடர்புடையது அப்படின்றாங்க. முக்கியமாக சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியா என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஒரு திட்டமிட்ட வளர்ச்சியினை பின்பற்ற முடிவு செஞ்சுது, சரிங்களா? சுதந்திரம் ஆனதுக்கப்புறம் இந்தியா வந்து பிளான் பண்ணிட்டாங்க, இப்படி தான் நம்ம உணவு பாதுகாப்பு அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் பிளான் பண்ணி தான் கொண்டு போச்சு, சரிங்களா? இப்போது விவசாயத்தில் ஆரம்பத்தில் கவனம் செலுத்திய பின்னர், அதாவது சுதந்திரம் ஆனதுக்கு அப்புறம் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு வந்து விவசாயத்துக்கு தான் கவர்மெண்ட் வந்து இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுச்சு, சரிங்களா? ஏன்னா நம்ம நமக்கு தெரிஞ்சது இந்தியாவே விவச விவசாயிகளால் ஆன நாடு, சரிங்களா? கிராமங்களால் ஆன நாடு இந்தியா. அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் முதுகெலும்பு இந்தியாவோட. நம்ம முதல் லெசனில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஜிடிபியோட கான்ட்ரிபியூஷன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் அந்த லெவலில் இருக்கும். இப்போ சர்வீஸ் செக்டார் மாறிடுச்சு, அப்போ வந்து அது இருக்கும். ஸோ அதான் சுதந்திரம் அடைஞ்ச ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நேச்சுரலாக விவசாயத்தை கவனம் செலுத்தினாங்க. அது வந்து இயற்கை, சரிங்களா? அது வந்து நேச்சுரலாக பண்ண தான் முடியும். ஏன்னா அதுதான் அதிகமாக வருமானத்துக்கு வழிவகுத்துக்குன்னு அதை நான் ஃபஸ்ட்டு கான்சென்ட்ரேட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து தொழில்மயமாக்குதலுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. உடனே வந்து தொழில்மயமாக்குதலுக்கு இந்தியா வந்து முன்னுரிமை கொடுச்சு. என்ன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து ஆட்சி செஞ்சாங்கல்ல இந்தியாவை, விடுதலை அடைஞ்சு வந்த இந்திய மக்கள், நம்ம நம்ம தலைவர்கள்லாம் நேரு அந்த இவங்கெல்லாம் போன்ற உயர்மட்ட தலைவர்கள்லாம் எப்படி வெள்ளைக்காரங்க பிரிட்டிஷ்காரங்க அவங்க நாட்டில் முன்னேறினாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. பிரிட்டிஷ்காரங்க மட்டும் இல்லை, ஜெர்மனி ரஷ்யாலாம் எப்படி எவ்வளோ பெரிய கண்ட்ரியாக இருக்காங்கன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கான முக்கியமான காரணம் அவங்க நாட்டில் தொழில் வளம் அதிகமாக இருக்குது, இண்டஸ்ட்ரீஸ்லாம் அதிகமாக இருக்குது, அப்போ நம்ம ஊர்லேயும் பண்ணணும், சரிங்களா, அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணாங்க.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஏற்பட்ட தொடர்ச்சியான வறட்சி உணவு தானியங்களின் இறக்குமதியை சார்ந்திருக்க தள்ளப்பட்டது. ஆனால் சாப்பாடு நம்ம மக்களுக்கு தேவை, அந்த விவசாயத்துக்கு ஒரு பக்கம் முன்னுரிமை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க, கொடுக்காமலாம் இல்லை. ஏன்னா திட்டமிட்ட வளர்ச்சி அப்படின்ட்டோம், பிளான்டு டெவலப்மெண்ட்டுன்ட்டோம். ஆனால் என்ன ஆச்சுன்னா நிறைய வறட்சி, தேவையான தண்ணி கிடைக்கல, பயிர்கள்லாம் ஒழுங்காக வர்றதில்லை. அதனால் என்ன பண்ணுச்சு, சாப்பாடுக்கு வெளிநாட்டை சார்ந்திருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு சொ தள்ளப்பட்டது. ஆனால் அப்போ இருந்த நம்மளோட அந்நிய செலவாணி இருப்பு, அதாவது இந்தியாவோட அந்நிய செலவாணி இருப்பு, ஓப்பன் மார்க்கெட்லாம் போயிட்டு இதெல்லாம் வாங்குற அளவுக்கு நம்மக்கிட்ட ப பணம் இல்லை, காசு இல்லை. ஏன்னா அப்போ தான் வந்து புதுசாக சுதந்திரம் அடைஞ்ச கண்ட்ரி, சரிங்களா? வெள்ளைக்காரங்க இருக்கிறதெல்லாம் சுரண்டிட்டு போயிட்டான், பெருசாக கையில் ஒன்றும் காசு இல்லை, இருக்கிற மக்களை வச்சு நம்ம வந்து கண்ட்ரியை டெவலப் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் அந்நிய செலவாணி இருப்புலாம் ஒன்றும் இல்லை பெருசாக. ஸோ வெளியில் போய் வாங்கலாம், சந்தை கொள்முதல், ஓப்பன் சந்தை கொள்முதல், அதாவது திறந்த சந்தை கொள்முதலோ தனியார் இறக்குமதிக்கோ அதுக்கெலாம் வந்து நம்மக்கிட்ட ஒன்றும் பெருசாக பணம் இல்லை. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா பணக்கார நாடுகள்கிட்ட கேட்கற வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு, சரிங்களா? போயிட்டு மறுபடியும் பிரிட்டிஷ்காரன்ட்டே கேட்கலான்னு பார்த்தா அவன் ஏற்கனவே அப்படி வந்தவன் தான், அவன் இரநூறு வருஷமாக விட்டுட்டு போகாமல் ராவடி பண்ணி ஒரு வழியாக இப்போ தான் போயா அப்படின்னு துரத்தி விட்டோம். சரி என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா இன்னொரு பெரிய கண்ட்ரி அமெரிக்கா, அவனும் பெரிய கண்ட்ரி, அவன்கிட்டையும் கேட்டு பார்த்தோம். அவன்கிட்ட கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவனோட அரசாங்கத்தில் வந்து பப்ளிக் லா அப்படின்னு சொல்கிறாங்க, பப்ளிக் லா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் பிஎல் ஃபோர் எயிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அவனோட அரசாங்கத்தில் பப்ளிக் லா நானூற்றி எண்பது, அது அதை மூலி அதை யூஸ் பண்ணி நமக்கு வந்து தராங்க, அந்த கோதுமையெல்லாம் தராங்க. சரிப்பா நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கம்மி ரேட்டில் அவன் கோதுமை மானிய ரேட்டில் தரான், கொஞ்ச நாளைக்கு தரான். ஆனால் அவனும் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிடுறான், அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவான். அவனுக்கு உதவி கொடுக்குறான், கொஞ்ச நாளைக்கு தான் தருவான். அவனுக்கு அப்புறம் ஒரு கட்டத்தில் அப்புறம் அவன் நான் இதை கொடுக்கணும்னா நீ இதை பண்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருவான்ல. அப்போ தான் என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஃபோர்டு அறக்கட்டளை அப்படிங்கிறதுலாம் அந்த அது போன்ற மனிதநேய அறக்கட்டளை அமைப்பெல்லாம் பார்க்குறாங்க. அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா இந்தியா வந்து ஒரு அதிக மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாடு, சாப்பாடும் தேவைப்படுது, விவசாயமும் அவங்கள்ட்ட இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, நம்ம டெஸ்ட் பண்ணலாம், சரிங்களா? விவசாய புரட்சிக்கு தே சாத்தியமான ஒரு நாடாக இருக்குது, அவ்வளோ நிலம் இருக்குது, அவ்வளோ மக்கள் தொகை இருக்குது, உணவும் தேவைப்படுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் அப்படின்னு ஒரு திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ்னால் அதிக ஈல்டு தரக்கூடிய, அதாவது இந்த அறுவடை க பண்ணுறதுக்கு அதிக பொருட்களை தரக்கூடிய வெரைட்டிஸ்லாம் அறிமுகப்படுத்தலாம், ரக ரகங்களை அறிமுகப்படுத்தலாம், சரிங்களா? உயர் ரகம், விளைச்சலை விளைச்சலை அதிகமாக கொடுக்க வேண்டிய ரகங்களை அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. யார்? இந்த ஃபோர்டு அறக்கட்டளை போன்ற மனிதநேய அறக்கட்டளை அமைப்புகள் வந்து பிளான் பண்ணுறாங்க. அவங்க இனிஷியலாக என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா எங்கெங்கே தண்ணி நல்லா கிடைக்குதோ தண்ணி நல்லா கிடைக்கிற இடத்த மட்டும் சூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்தியாவில் இந்தந்த இடத்துல, குறிப்பாக பஞ்சாபா ஹரியானாவா, இங்கெல்லாம் தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும்பா, ஏன்னா சிந்து நதிக்கு அதோட கிளை நதிகள்லாம் இருக்குது, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தண்ணி ஓடிட்டு இருக்கோம். அப்போ நம்ம பஞ்சாப்லேயும் ஹரியானாவும் பிடி, சரிங்களா? அது மாதிரி ஏரியாவெல்லாம் பிடிச்சி அங்கே வந்து இப்போ தண்ணி கன்ஃபார்மாக கிடைக்குமா, அப்போ நம்ம பயிரை போட்டு டென்ஸ் டெஸ்ட் பண்ணலாம். என்ன பயிர், உயர் ரக விளைச்சல் கொடுக்குற ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் ஹெச்ஒய்வியை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பண்ணுறாங்க.
சரிங்களா? இது என்ன ஆகுதுன்னா ரிசல்ட் நல்லா வந்துடுது. ஓகேப்பா, பயிர் வந்து அதிகமாக விளைச்சலும் கொடுக்குது, நார்மலோட அதிகமாக விளைச்சல் கொடுக்குதுன்னு ஃபஸ்ட்டு ரவுண்டில் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்புறம் இந்தியா ஃபுல்லாக மற்ற மாவட்டங்கள்லையும் டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? அதையே அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இது நடக்குது. ஆ ஓகேங்களா? இவ்வாறு தான் பசுமை புரட்சி இந்தியாவில் வந்து ஆரம்பிச்சது அப்படின்றாங்க. இந்த பசுமை புரட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்மளே தன்னிறைவாயிட்டோம் நம்மளே தன்னிறைவாயிட்டோம் மற்றவங்க மற்ற கண்ட்ரியில் போய் கேட்குறத குறைச்சிக்கிட்டோம். சரிங்களா? கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிக்கிட்டோம்னே சொல்லலாம். உயர் ரக விதைகள், அதாவது ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அரிசி, கோதுமை போன்ற உணவு தானியங்கள் பயிரிடப்பட்ட பகுதியில் உற்பத்தியை அதிகரிச்சது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. மேலும் வந்து முக்கிய தானிய பயிர்களின் விளைச்சலும் அதிகரிச்சுக்கிட்டே வந்துச்சு. மற்ற தானியங்களும் வந்து அதிகரிச்சுட்டே வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மறுபடியும் ஃபர்ஸ்ட்டில் பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உணவு தானியங்களின் உற்பத்தி பரப்பளவு தொண்ணூற்றி எட்டு மில்லியன் ஹெக்டேர் தான் இருந்தது. ப்ரொடியூஸ் பண்ண ஃபுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உற்பத்தி பண்ண உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு மில்லியன் டன்னு தான். தொண்ணூத்தெட்டு மில்லியன் ஹெக்டேரில் பயன் பயிரிட்டு ஐம்பத்தி நாலு மில்லியன் டன்னு தான் உணவு உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு ஹெக்டேருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கிலோ உணவு தானியங்கள் கிடைச்சிது. ஒரு ஹெக்டேருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கிலோ உணவு தானியங்கள் கிடைச்சிது அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சு வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்குமே ஒரு அறுபத்தஞ்சு வருஷமாக இவங்க வந்து நல்லா நம்ம அரசாங்கம் பல திட்டங்கள், இந்த ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் பல சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு பல முயற்சிலாம் பண்ணாங்க. அப்படி பண்ணி கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பரப்பளவு வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு ஹெக்டேர் மில்லியன் ஹெக்டேராக உற்பத்தி வளர்ந்துச்சு. தொண்ணூத்தெட்டு மில்லியன்லேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு மில்லியன் ஹெக்டேராக உற்பத்தி செய்யக்கூடிய அந்த விவசாய பரப்பளவு உயர்ந்துச்சு. அது மட்டும் இல்லை, குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி அஞ்சு மடங்கு, அப்படியே அஞ்சு மடங்கு ஆயிருச்சு. எங்கள் உற்பத்தி வந்து ஐம்பத்தி நாலு மில்லியன் டன்னுனா அது கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு ஆயிருச்சு அப்படின்றாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம அந்த ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ், அதுதான் அந்த உயர் ரக இதோட இம்பார்ட்டன்ஸ். அப்புறம் அதெல்லாம் பண்ணனதுனால. சரிங்களா? முக்கியமாக சுதந்திர காலத்திற்கும் தற்போதுக்கும், சுதந்திர காலம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அந்த ரேஞ்சுக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுனே கூட வைக்கலாம். இல்லை இந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபது புத்தகம் தானே, இந்த ரேஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது இப்படி வச்சுக்கோங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உணவு தானியங்களின் விளைச்சல் நான்கு மடங்காக, ஓவராலாக பார்த்தா நாலு மடங்காக அதிகரிச்சிருது அப்படின்றாங்க. இவங்களே ரெண்டு வகையான டேட்டா கொடுக்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கோங்க. உற்பத்தி வந்து அஞ்சு மடங்காக அதிகரிச்சது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தானிய விளைச்சல் வந்து உணவு தானிய விளைச்சல் வந்து நான்கு மடங்காக அதிகரிச்சிருக்குது அப்படின்னு இருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உணவு தானிய உற்பத்தியில் இந்த வளர்ச்சியானது ஒரு தொகுப்பாக செயல்படுத்தப்பட்ட ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் திட்டத்தால் சாத்தியமானது. சரிங்களா? மேலும் இத்திட்டம் ஏற்புடைய உரங்கள் அதிக விளைச்சல் தரும் நெல் மற்றும் கோதுமை வகைகளை அறிமுகப்படுத்துவதை தவிர, சரிங்களா, இந்த திட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த high H I V H Y V high yielding variety திட்டம்ங்கிறது அந்த நெல் கோதுமை வந்து நிறைய பயிர் வரும்னு பார்த்துட்டோம். அதுக்கான உரங்களும் கொடுக்கணும் இல்லையா, அந்த உரங்களையும் கொடுத்தாங்க, அதுக்கு ஏற்றுக்கொள்கிற உரங்களும் கொடுத்தாங்க அப்படின்றாங்க. அப்புறம் வந்து கூட்டுறவு வங்கிகள், சரிங்களா, கூட்டுறவு வங்கிகளும் கூட்டுறவு சங்கங்களும் அவங்க விவசாயிகளுக்கு தேவையான கடன்களையும் வழங்குனுச்சு.
வெறும் பயிர்களை மட்டும் கொடுக்கல, ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் பயிர்களை மட்டும் கொடுக்கல, அது கூடவே ஃபெர்டிலைசர்ஸ், அதாவது உரங்களும் தராங்க. அந்த உரங்கள் சும்மா ஏனோ தானோ வேற உரங்கள் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட பயிருக்கு ஏற்ற உரங்களும் தராங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு மலிவான ப க பண்ணை கடன்களையும் கொடுத்துச்சு. அவங்களுக்கு தேவையான கடன் கொடுத்துச்சு. விவசாயம் பண்ணுறது கடன் வேணும்ல, அதையும் கொடுத்துச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நமக்கு இன்ட்ரோடியூஸ் ஆகிறது மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை. மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் பருவ காலத்தின் தொடக்கத்தில் அறிவிக்கப்பட்டு அறுவடை செய்யப்பட்ட தானியங்களை இந்திய உணவுக் கழகம் மூலம் அரசு கொள்முதல் செய்கிறது. இந்த கொள்முதல் செய்கிறது. இந்த உணவு இந்திய உணவுக் கழகம் வந்து மிகப்பெரிய சேமிப்பு கிடங்கினை அமைத்து அறுவடை காலத்தில் உணவு தானியங்களை பெற்று இருப்பில் வைத்து அதனை ஆண்டு முழுவதும் வழங்குகிறது. பாருங்க, ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா தான் உணவுக்கு உணவுப் பொருட்களை வாங்கி சேமித்து வைக்கிறதுக்கான பொறுப்பு அவங்கள்ட்ட தான் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, குடோன் குடோனாக ஆரம்பிச்சு வச்சுருவாங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய குடோன் இருக்குது பாருங்கள். எங்கெங்கே இருக்குது பாருங்கள். Food corporation of India Chennai, அங்கே அங்கே எல்லா இடத்துலையும் இது மாதிரி குடோன் இருக்கும். குடோன் இருக்குதா? இந்த இந்த இமேஜ் ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் குடோனு. இந்த குடோனில் என்ன பண்ணும் அப்படின்னா, அங்கே பக்கத்தில் இப்போ விவசாய நிலம்லாம் இருக்குதுன்னா இங்கேருந்து வாங்கி இங்கே வச்சுக்குவாங்க. இங்கெல்லாம் விவசாய நிலம் இருக்குன்னா இங்கேருந்து வாங்கி இந்த குடோனில் சேமித்து வச்சுக்குவாங்க. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வாங்கி வாங்கி சேமித்து வச்சுக்குவாங்க. அதுக்கு தான் இந்த ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு கிடங்கினை அறுவடை அறுவடை காலத்தில் வாங்கி சேமித்து வச்சுக்கிறது, கவர்மெண்ட்டே வாங்கிக்கிறது. அதுக்கு தான் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்னு ஒன்று அறிவிப்பாங்க. மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஜென்ரலாக என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம விவசாயிங்க வந்து வருஷ கணக்காக பயிரிடுறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் பயிரிடும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்க எவ்வளோ வேலை செய்கிறாங்க. ஒரு விவசாயி வந்து இந்த நிலத்தை உழுது, டிராக்டரை வச்சு நிலத்தை உழுது, வேலையாளுங்க வச்சு களை எடுத்து, அந்த பயிர் இந்த வெண்டைக்காவை நட்டு, அதுக்கப்புறம் அதுக்கான உரங்களெல்லாம் போட்டு, என்ன சொல்கிறீங்க, உரங்களெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ அந்த வெண்டைக்காவை பயிரிட்டு அவனுக்கு அவங்களுக்கு விவசாயிகளுக்கு ஒரு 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 காடு, ஒரு மேட்டை காடில் ஒரு லட்சம் ஒரு நார்மல் காடில் வந்து ஒரு நூறு கிலோ எடுத்துகிட்டு வராங்க. மூணு மாதம் உழைப்புங்க. காலையில் நைட்டு பார்க்காம மூணு மாதம் உழைப்பு, ரெண்டு மூணு பேர் வேலை செஞ்சுருப்பாங்க. டிராக்டருக்கான கூலி, கூலி ஆளுங்களுக்கு வர கூலி, ஏன்னா காய் இருக்கிறதுக்கு அதெல்லாம் எடுத்து அந்த நூறு கிலோவை எடுத்துகிட்டு போய் சந்தையில் கொண்டு போய் விற்றா ஒரு கிலோ ரெண்டு ரூபாய்க்கு போகும். என்ன, ஒரு கிலோ ரெண்டு ரூபாய்க்கு போகும். வெறும் இரநூறுவாய்க்கு விற்பாங்க. அந்த நூறு கிலோ வெண்டைக்காவை மூணு மாதம் உழைச்சி வெறும் இரநூறுவாய்க்கு விற்றா அந்த விவசாயியோட நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. சாதாரண இப்போ நம்ம நம்ம மற்ற தொழில் எடுத்து பாருங்க. ஒரு கொத்து வேலைக்கு போகிறாங்க, அதாவது கட்டட வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா காலையில் போயிட்டு சாயங்காலம் வரைக்கும் நான் வேலை செஞ்சேன், எனக்கு ஐநூறுரூபா அறநூறுபா கொடுன்னு ஒரு நாளைக்கு கூலி வேலைக்கு வந்துடுவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு அவங்க ஐநூறுரூபா அறநூறுபா வாங்குறாங்க. மாதத்துக்கு அவனுக்கு ஒரு பாஞ்சு நாள் வேலை கிடைச்சாலும் அவங்க ஒரு பத்தாயிரம் கிட்ட சம்பாதிப்பாங்க. ஒரு இருபது நாள் கிட்ட வேலை கிடைச்சாலும் மூணு மாதத்துக்கு அவங்க ஒரு முப்பதாயிரம் சம்பாரிச்சிருவாங்க. அதே உழைப்பை இவங்க மூணு மாதம் போட்டு வெறும் இரநூறுவா வாங்கினா விவசாயிகளோட நிலைமை என்ன ஆகுதுங்க?
அப்போ மற்ற பயிர்களுக்கும் அதே நிலைமை தான். அரிசியெல்லாம் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அரிசி ஆறு மாதம் விளைவிச்சு அவ்வளோ தண்ணியெல்லாம் போட்டு அவ்வளோ எஃபர்ட்டு போட்டு கிலோ பத்து ரூபாய்க்கு கொடு அப்படின்னா அவங்க நிலைமை என்ன ஆகுது? இல்லை, அதுக்கு தான் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, ஒரு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸு அப்படின்னு ஒன்று அறிவிச்சுது. அதாவது பருவ அறுவடை ஒரு இருபத்தி ரெண்டு, கூகுளில் பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு, விக்கிபீடியாவில் இருபத்தி மூணு பயிர்கள் அப்படின்றது எனக்கு தெளிவாக தெரியல. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இத்தனை பயிர்களுக்கு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்னு அரசாங்கம் தருது அப்படின்னு சொல்லுங்கள். அந்த குறிப்பிட்ட, அதாவது எது மாதிரினா இந்த கோதுமை, அரிசி, இது மாதிரி முக்கியமான பயிர்கள், ஒரு கரும்பு, இது மாதிரிலாம் ஒரு முக்கியமான பயிர்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பயிர்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்னு ஒன்று அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க. ஓகேப்பா, இந்த வருஷம் விளைச்சல்ல வர அரிசியை நான் கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன், சரிங்களா? சர்க்கரை கரும்பாக இருந்துச்சுன்னா நான் கிலோ வந்து நூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறேன், சரிங்களா? அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸ் பரிசு ரேட்டு வந்து ஆரம்பத்தில் கவர்மெண்ட் சொல்லிடும். விவசாயிகளும் அப்பாடா நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஆரம்பிச்சிருவாங்க, பயிர் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பயிர் செஞ்சு முடிஞ்ச உடனே விவசாயிங்க பார்ப்பாங்க, கவர்மெண்ட் ஏற்கனவே என் பொருளுக்கு, என் அரிசிக்கோ என் சர்க்கரைக்கோ நூறுரூபா இப்போ ரேட்டு சொல்லியிருக்குது, நான் வந்து வெளியில் போய் ப்ரைவேட்டுக்கிட்ட விற்று பார்க்குறேன் அப்படின்னு ஓப்பன் மார்க்கெட்டில் இவங்க விவசாயிங்க எடுத்துகிட்டு போய் விற்க ஆரம்பிப்பாங்க. அங்கே நூற்றம்பது ரூபாய்க்கு நூறுரூவா பொருள் நூற்றம்பது ரூபாய்க்கு போச்சுன்னா சந்தோஷமாக விற்பாங்க. இல்லை ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு தான் போகுதுன்னா அரசாங்கத்தில் விற்றுட்டு கம்முன்னு வந்துடுவாங்க. இதுதான் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸோட கான்செப்ட். மினிமம் சப்போர்ட் ப்ரைஸோட கான்செப்ட் இப்படி தான் நடக்குது, சரிங்களா? புரியுதா? புரியுதுன்னு நினைக்கிறேன். புரிஞ்சா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவு தானிய உற்பத்தியை வந்து ஒரு பக்கம் நம்ம அதிகரித்து வந்தோம், அதான் பார்த்தோம், நாலு மடங்கு அஞ்சு மடங்குலாம் பார்த்தோம். அது கூடவே பால், சரிங்களா, கோழி, மீன் இவங்களோட உற்பத்தியும் வந்து நிறைய டெக்னாலஜிலாம் வந்துருச்சுல. இப்போ இதெல்லாம் ஹைப்ரிட் பிராய்லர் கோழியெல்லாம் நாற்பது நாளில் ஐம்பது நாளில் அது பாட்டுக்கு வளர்ந்து விட்டுருது அப்படின்றாங்களா. அது மாதிரி டெக்னாலஜி வந்துச்சுனால அதனால நிறையா இப்போ மீனுக்குமே நிறையா இதெல்லாம் போட்டு சாப்பாடெல்லாம் போட்டு நிறையா வளர்த்துறாங்க சீக்கிரமாக. அப்புறம் பாலெல்லாம் நிறைய மிஷின்லாம் வந்துச்சு, பால் கறக்கிறதுக்கு நிறையா பண்ணையெல்லாம் வந்துருச்சு. இப்போ என்னாச்சு அப்படின்னா இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பால் மடங்கு வந்து எட்டு மடங்கு உற்பத்தி, பால் உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா எட்டு மடங்கு உற்பத்தி ஆயிடுச்சு, அதிகமாகிடுச்சு. முட்டைலாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது மடங்கு. நம்ம நாமக்கல் ஏரியாலாம் உங்களுக்கு தெரியுங்களா, முட்டைக்கு பயிர் பண்ண ஏரியா நாற்பது மடங்கு உற்பத்தி. மீன் உற்பத்தி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு மடங்கு வந்து அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தானே. பொதுவாக வந்து எப்போ பார்த்தாலும் அரசாங்கத்தை குறை சொல்கிறதுக்கு தான் ஒரு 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 சாரார் இருப்பாங்க, அரசாங்கம் ஒன்றுமே பண்ணுறதில்ல பண்ணுறது. ஆனால் நம்ம கவர்மெண்ட் எவ்வளோ பண்ணியிருக்குங்க, இவ்வளோ நூற்றி இருபது கோடி மக்கள் தொகை மக்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை வாய்ப்பும் கொடுக்கணும், சாப்பாட்டுக்கும் பார்த்துக்கணும், எவ்வளோ வேலை இருக்குல்ல, சரிங்களா? அப்போ எவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இருந்தாலும் அந்த பருப்பு எண்ணெய் பொருட்கள்லாம் இன்னும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். இன்னும் உற்பத்தியில் தன்னிறைவு பண்ண பெற முடியல, வெளிநாட்டிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். முக்கியமாக அந்த பாம் ஆயில்லாம் தெரியும், நிறையா இம்போர்ட்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம், சரிங்களா? இப்போ நான் ஏற்கனவே இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்னால் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு பேசிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், உங்களுக்கு கான்செப்ட் புரியும்னு நினைக்கிறேன். என்னது குறைந்தபட்ச ஆதரவு விலை தமிழில் குறைந்தபட்ச ஆதரவு விலைங்கிறது வந்து சாகுபடியில் பல்வேறு செலவுகளை கருத்தில் கொண்டு, அதாவது ஒரு பயிர் சாகுபடி வந்து பல்வேறு செலவுகள், அதான் வந்து பயிர் உழுது நிலத்தை உழுதுறது அந்த கணக்கு போட்டுக்குவாங்க, அதை உழுதுறது, அப்புறம் பொருள் பயிர் நடுறது, அதுக்கு வேலையாளுங்க, உரம் போடுறது, அப்புறம் அதை பாதுகாத்துக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் ஒரு நிபுணர் குழு வச்சு அவங்க நிர்ணயிச்சுக்குவாங்க. அப்புறம் வந்து பயிர்கள் பரவலாக வளர்க்கப்படும் இடங்களில் அரசு கொள்முதல் மையங்களை திறக்கும். அதாவது பயிர்கள் எங்கெங்கே பரவலாக வளர்க்குறாங்களோ அங்கே அரசு கொள்முதல் மையங்களை திறக்கும். அதான் food corporation of India godown பார்த்தால காமிச்சான்ல அந்த மேப்பில் அந்த குடோனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தங்கள் பயிர் வந்து விளைபொருட்கள் நல்ல விலையை பெற்றால் திறந்த வெளி சந்தையிலும் விற்கலாம். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி நூறு ரூபாய்க்கு மேலே கிடைச்சாலும் விற்கலாம். அதுக்கு அரசாங்கம் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு ரெண்டு வாட்டி அனௌன்ஸ் பண்ணும். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் அந்த இதெல்லாம் நடக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு விற்பதன் மூலம் உறுதிப்பட்ட எம்எஸ்பியும் பெறுவாங்க. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து Public Distribution System, நியாய விலை கடை. எங்கள் ஊரில் ரேஷன் கடைன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்ன கடைன்னு சொல்லுவாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எங்கள் ஊரில் ரேஷன் கடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நியாய விலை கடை, அதாவது Public Distribution System, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யூனிவர்சல் பிடிஎஸ். அது என்ன யூனிவர்சல் பிடிஎஸ்னா, ரேஷன் அட்டை இருந்தால் போதும் உனக்கு அரிசி, ரேஷன் அட்டை இருந்தால் போதும் இலவசமாக அரிசி. என்னென்ன திட்டம், இந்த ஒரு சீமனை எத்தனை ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அதே ரூபா தான் எல்லாத்துக்கும் ரேஷன் டக்கிறவங்களுக்குலாம். அது மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது தமிழ்நாட்டில் யூனிவர்சல் பிடிஎஸ். மற்ற மாநிலங்களில் டார்கெட்டட் பிடிஎஸ், அதாவது குறிப்பிட்ட ஆளுங்களை டார்கெட் பண்ணிடுவாங்க, இவங்கெல்லாம் ரொம்ப ஏழையாக இருக்காங்க அவங்களுக்கு மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு டார்கெட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இது மாதிரி இந்த நியாய விலை கடைகளில் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த டார்கெட் வழங்கல் முறையில் வந்து பயனாளிகள், அதை நாம் சொல்லியிருக்கோம், அந்த இது பார்த்துட்டாங்க. மத்திய மற்றும் மாநில அரசுகள் பொது வழங்கல் முறை மூலம் பொருட்களுக்கு மானியம் அளிக்கின்றன. அந்த மானியம் மானியத்தின் நிலை மற்றும் அளவு மாநிலங்களுக்கிடையே வேறுபடுகிறது. அதான் நம்ம சொன்னோம்ல, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு யூனிவர்சல் பிடிஎஸ் எல்லாத்துக்குமே கொடுக்குறது. மற்ற மாநிலங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் டார்கெட்டட் பிடிஎஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து கவர்மெண்ட் ஒரு மானியம் கொடுக்கும். சரிங்களா? கவர்மெண்ட்டு ஒரு மானியம் கொடுக்கும். அந்த மானியம் மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? மாநிலத்துக்கு மாநிலம் மானியம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உணவு பொருளை வச்சு நான் சொல்கிறேன், மற்றதுலேயும் மானியம் வேறு. இதில் வந்து மானியம் அப்படின்னா, இப்போ வந்து நூறு ரூபாய்க்கு வெளியில் விற்கிற பொருளை கடையில் கொண்டு போய் நியாய விலை கடையில் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ ஐம்பது ரூபா நஷ்டமாக தானே விற்கிறாங்க. அந்த நஷ்டத்தை யார் கொடுக்குறது? அப்போ யாரோ ஒருத்தர் பொறுப்பேற்றுக்குவாங்க, மாநில கவர்மெண்ட்டோ ஸ்டே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ பொறுப்பேற்றுக்குவாங்க. அந்த காசு கொடுத்துருவாங்க, இந்தப்பா நூறுரூபா பொருளை நீ ஐம்பது ரூபாய்க்கு இருந்து ஐம்பது ரூபா நீ வச்சுக்கோ நான் தரேன் அப்படின்னு. சரிங்களா? அதுதான் மானியம். அந்த ஐம்பது ரூபா தான் மானியம். ஓகேங்களா? இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் food security, national food security act, N F S A, national food security act அப்படின்னு ஒன்று போடும். அது வந்து இந்திய நாடாளுமன்றத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணுல நிறைவேற்றிடுவாங்க. இச்சட்டம் என்ன ஆகுதுன்னா ஐம்பது பர்சன்ட் நகர்ப்புற மக்கள் குடும்பங்களையும் எழுபத்தஞ்சு சதவீதம் கிராமப்புற குடும்பங்களையும் டார்கெட் பண்ணு, டார்கெட்டட் பிடிஎஸ் தான் அதை வந்து என்கரேஜ் பண்ணுது. அதாவது நூறு பர்சன்ட் கொடுக்காத, நகர்ப்புறத்தில் சிட்டியில் வாழ்கிறவங்கன்னா ஐம்பது சதவீதம் கொடு, கிராமத்தில் வாழ்கிறவங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் மட்டும் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. ஒரு அடிப்படையில் அடையாளம் காணணும், அந்த ஐம்பது சதவீதத்தையும் எழுபத்தஞ்சு சதவீதத்தையும் அடையாளம் காணணும். முன்னுரிமை குடும்பங்கள் அல்லது ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. எப்படி அடையாளம் காண்றது? வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்களா, அவங்களால மூணு வேளையும் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு காசு வருமானம் இருக்கா, ரொம்ப ஏழையாக இருக்காங்களா, இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. பண்ணி அவங்கள டிசைட் பண்ணி அவங்களுக்கு மட்டும் கொடுப்பாங்க. மத்திய அரசினால் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து கிலோ மூணு ரூபாய்க்கும், சரிங்களா, கோதுமை கிலோ ரெண்டு ரூபாய்க்கும், திணை வந்து கிலோ ஒரு ரூபாய்க்கும் இந்த நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்டின் கீழே வந்து வழங்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் உலகளாவிய யூனிவர்சல் பிடிஎஸ் பொது வழங்கல் முறையை தான் வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் இலவசமாக அரிசியை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம். தமிழ்நாடு அரசாங்கம் ஆரம்பத்துல இருந்து இதை ஏற்றுக்கவே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் வரும்போது என்ன நீ இப்போ தான் இந்த மாதிரி திட்டம்லாம் கொண்டாடுற, இதெல்லாம் நாங்கள் தாண்டி எப்பயோ வந்தாச்சு, நாங்கள் உங்களுக்கும் முதல்ல அட்வான்ஸ்டு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அட்வான்ஸ்டு தாங்க நம்ம அரசாங்கம். அவங்க வந்து நாங்கள் இதெல்லாம் முதலே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம், நீங்கள் இப்போ டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி தான் ஒரு ஃபீலிங்கில் தான் போச்சு நமக்கு ஆரம்பத்துலேருந்தே. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு திட்டங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து சரி அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் ஸ்டில் ஒரு பக்கம் அப்படி இது பண்ணி போயிட்டு தான் இருக்காங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்பில் நுகர்வோர் கூட்டுறவின் பங்கு, அதாவது கன்சியூமர் சொசைட்டி, நுகர்வோர் பொருள் வாங்குறவங்க அப்படிங்கிறத நீங்கள் அந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். நுகர்வோர் கூட்டுறவின் பங்கு அப்படின்றாங்க. The role of consumer cooperatives in food security. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக மக்களுக்கு குறைவான விலையில் தரமான பொருட்களை வழங்குவதில் நுகர்வோர் கூட்டுறவு முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்படிதானே? குறைவான ப விலையில தரமான பொருட்கள் கொடுக்கணும், அப்படிதானே? இந்தியாவில் மூன்று அடுக்கு அமைப்புகள்ல நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் இருக்குதான். இந்த மூன்று அடுக்கு அமைப்பு என்னென்ன ஞாபகம் வச்சுக்கணும்னு, சரிங்களா? நீங்கள் முதன்மை கூட்டுறவு நுகர்வோர், முதன் முதன்மை நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள், அதாவது primary consumer cooperatives, primary consumer cooperatives. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கன்சியூமர் கோஆபரேட்டிவ், மத்திய நுகர்வோர் கூட்டுறவு. அதுக்கப்புறம் மாநில அளவிலான நுகர்வோர் கூட்டு அமைப்புகள், அதாவது ஸ்டேட் லெவல் கன்சியூமர் ஃபெடரேஷன்ஸ், இதெல்லாம் இருக்குது அப்படின்றாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வில்லேஜ் லெவல் சொசைட்டிஸ் இருக்கான். ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம அளவிலான சங்கங்கள் இந்த இந்த வேலையில் ஈடுபட்டுள்ளது. எதுக்கு? Distribution of consumer goods in rural areas.
எங்க சரிங்களா? கன்சியூமர் குட்ஸை வந்து இப்போ நுகர்வோர் பொருட்கள் வந்து கிராமப்புற ஏரியாவில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு அந்த வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட ஸ்கீமு இந்தியாவோட ஃபுட் செக்யூரிட்டியை காப்பாற்றுறதுல முக்கியமான வேலையை இப்போ செய்யுது அப்படின்றாங்க. உதாரணமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கும் நியாய விலை கடைகளில் தொண்ணூற்றி நாலு சதவீதம் இந்த கூட்டுறவு நிறுவனங்களால் தான் நடைப நடத்தப்படுகிறதாம். இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் இயங்கும் நியாய விலை கடைகளில் தொண்ணூற்றி நாலு சதவீதம் கூட்டுறவு கோஆப்ரேட்டிவ்ஸ் ஃபெடரேஷன்ஸால், சரிங்களா, அவங்களால ஸ்டோர்ஸால் இயங்க நடத்தப்படுகிறதாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பஃபர் ஸ்டாக் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்கு வரோம். சரிங்களா? பஃபர் ஸ்டாக் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்கு வரோம். அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தாங்கி இருப்பு அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. தாங்கி இருப்பு அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. பஃபர் ஸ்டாக் சிம்பிளாக சொல்கிறேன் கேட்டுங்க. பஃபர் ஸ்டாக் அப்படின்னா என்ன அப்படின்னா, திடீர்னு ஒரு புயல் வந்துடுது, திடீர்னு மழை நிறையா பெஞ்சிருது, செய்ய படி செய்ய பயிர்கள்லாம் என்ன நாசமாக போகிறது, இல்லைன்னா வறட்சி ஏற்பட்டு தண்ணியே இல்லாமல் போயிடுது. அது மாதிரி காலங்களில் அரிசி, கோதுமை இது போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுவிடும். சரிங்களா? பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதெல்லாம் ஃபோர்காஸ்ட் பண்ணி முன்னாடியே வாங்கி வச்சுக்குவாங்க. இல்லை அன்னைய ரேட்டுக்கு ஒரு கிலோ இரநூறுவா விற்றாலும் அவங்க வாங்கிக்குவாங்க, காசு இருக்கும். ஆனால் ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், முக்கியமாக நம்மளை மாதிரி இந்திய மக்கள்லாம் பாதி பேர் நம்மளாம் ஏழைகள் தான், கிராமத்தில் வாழ்கிறவங்க தான். நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? கரெக்டு தானே? நம்ம ஆளுங்களாம் என்ன பண்ணுறது? நம்மளால் இரநூறுபா போயிட்டு அரிசி வாங்க முடியுமா? நம்மளோட கூலியே வந்து ஒரு நாளைக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் போகுது. என்ன சொல்கிறீங்க? ஏதோ வீட்டில் இந்த சாராயங்கரையும் குடிக்காமல் தெம்பாக இருக்கிற ஆளுங்க ஆளுங்க இருந்தால் அவங்க குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினச்சா காப்பாற்றி கூட்டு வருவாங்க. அதுவும் இல்லாமல் போச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இந்த டாஸ்மாக்னால நம்ம ஆளுங்க செழிப்பாக இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது? ம் காசுக்கே வழி இல்லாத குடும்பங்கள் தான் பாதி நம்ம ஊரில். அவங்கள வந்து இப்போ பிடிச்சிக்கிட்டு இரநூறுவாய்க்கு அரிசி வாங்கினா எங்கே போவாங்க? காசு இருக்காது இல்லை. அப்படிப்பட்ட மக்கள் தானே இன்னும் நம்ம ஊரில் பாதி முக்கால்வாசி பேர் இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு கம்மி ரேட்டுக்கு அரிசி கொடுத்தே ஆகணும். அந்த அரசாங்கத்துக்கும் இது தெரிஞ்சிருக்கு. உண்மை என்னன்னா நம்ம அரசாங்கத்துக்கும் இது தெரியும், ஏழை மக்கள் இத்தனை பேர் இருக்காங்க, அவங்க சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு தெரியும். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த அரசாங்கம் பயிர்களை இப்போ இப்போ அறுவடை செய்யும் போது போயிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு வாங்கி எப்பயுமே ஸ்டாக்கு வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு மாதம் வறட்சி அந்த மாதிரி இப்போ கொரோனா வந்துச்சு, ரெண்டு மாதம் மூணு மாதம் நீ லாக்டவுன் போட்டாலும் எல்லாத்துக்கும் அரிசியும் பருப்பும் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுற அளவுக்கு ஸ்டாக்கு வாங்கி வைப்பாங்க. கா அது எப்பயுமே வாங்குற ரேட்டு கிடைக்கிற மாதிரி ஸ்டாக் வாங்கி வைப்பாங்க. இல்லை சும்மா கொடுக்குறதுனாலும் ஸ்டாக் வாங்கி வைப்பாங்க. இப்பயே நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும், நம்ம நம்ம தமிழக அரசாங்கத்திலே கூட அந்த அஞ்சு கிலோ அரிசிலாம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த கொரோனா டைமில்.
அதுக்கெல்லாம் ஸ்டாக் வாங்கி நம்ம இந்த எஃப்சிஐ குடோன்லாம் பார்த்தோம்ல, ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோட குடோனில் அந்த குடோன்லாம் பார்த்தோம்ல, இங்கே எங்கே ஸ்டாக் வச்சுருப்பாங்க. அதாவது விற்கிறதுக்கு போக பஃபர் ஸ்டாக்குன்னு ஒன்று வாங்கி வச்சுருப்பாங்க, தாங்கி இருப்புன்னு ஒன்று வாங்கி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வாங்கி வச்சு இது மாதிரி பிரச்சனைகள் டை டைமில் ரொம்ப கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு உதவியாக தருவாங்க. அதுக்கு தான் பஃபர் ஸ்டாக் வச்சுருக்காங்க. சரிங்களா? இந்த குறிப்பிட்ட டாப்பிக்கில் அவ்வளோதான். த்ரீ பாயிண்ட் டூ வந்து முடிச்சிட்டோம். த்ரீ பாயிண்ட் த்ரீ கண்டினியூஸ் பண்ணலாம், பட் டைமிங் ரொம்ப அதிகமாக போச்சு, போர் அடிக்கும். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டு தான் என்னையை பொறுத்த வரைக்கும் கமெண்ட்டு தான் என்கரேஜ் பண்ணுது. ஏன்னா அப்போ தான் வந்து ஓகே அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல நம்ம இன்னொரு வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணுங்கள். வேறு வீடியோஸும் நிறைய இருக்குது. எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த மூணாவது லெசன் வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வீடியோஸ் கிட்ட எக்கனாமிக்ஸில் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹிஸ்ட்ரியிலையுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வீடியோஸ் கிட்ட இருக்குது. இப்போ ஆப்டிடியூட்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு வீடியோஸ் வந்துருச்சு. வெளியில் போயிட்டு பத்தாயிரம் பஞ்சாயிரம் கட்டுறதுக்கு ஃப்ரீயாகவே படிக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய கண்டென்ட் ஆப்டிடியூடில் இருக்குது, குவாலிட்டியான கண்டென்ட்டும் இருக்குது. நீங்கள் பாருங்கள், சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.